ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். இவர்களுடன் நட்பு ஏற்பட்டால் பெரும் பணம் வந்து சேரும். 12 லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் இதில் பலன் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த 12 லக்னத்தில், அதாவது மேசத்துலேருந்து மீனம் வரையும் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ராசி சொல்லலை, லக்னம் தான் சொல்கிறேன். ராசிக்கு வந்து பலன் வேறு. இது வந்து உங்கள் லக்னம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் பார்க்க வேண்டிய பலன்கள் இது. அதனால் முன்னாலேயே சொல்லிடுறேன், லக்னத்துக்கு பாருங்கள். உங்கள் லக்னம் மேசமாக இருந்தால் உங்களுக்கு எந்த நட்சத்திரக்காரங்களோட நட்பு ஏற்பட்டால் பணம் வந்து சேரும். அதே போல் அந்த நட்சத்திரத்துக்கு உள்ள வேலை செய்கிறவங்கள்ட்டையும் உங்களுக்கு நட்பு ஏற்பட்டால் கூட உங்களுக்கு பணம் வரும். அதோட அறிகுறி தான் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி நட்சத்திரம் உள்ளவங்களோட நட்பை ஏற்படுத்தும். அதே போல் அந்த நட்சத்திரத்துக்கு உள்ள வேலையை செய்கிறவங்கள்ட்ட உங்களுக்கு ஒரு நட்பு ஏற்படும். அந்த நேரங்களில் உங்களுக்கு வந்து பணம் வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இதை தாண்டி நிறைய பேசலாம். ஆனால் நான் இதில் வந்து 12 லக்னத்துக்கும் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட நட்பு செய்யும்போது உங்களுக்கு பணம் வரும். அதே போல் அவங்க நட்சத்திரம் தெரிலன்னா கூட அந்த தொழில் செஞ்சவங்களோட செய்கிறவங்களோட உங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டாலே அந்த தொழில் வந்து அந்த நட்சத்திரத்தோட வேலையை தான் செஞ்சிகிட்ருக்கோம். அவங்க நட்சத்திரம் எது வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அவர் வந்து சுக்கிரனோட காரகத்துவ தொழிலில் தான் பணம் சம்பந்தப்பட்டது, பூ சம்பந்தப்பட்டது, வாசனை திரவியங்கள் சம்பந்தப்பட்டது, இப்படிப்பட்ட வேலையை தான் அவர் செய்வார். அதனால் நீங்கள் அவரோட நட்சத்திரம் தெரியலாட்டி கூட அவருடைய வேலையை தெரிஞ்ச அவருக்கும் உங்களுக்கும் உள்ள அந்த தொடர்பு, அதனால பணம் வரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ மேச லக்னத்துக்கு நான் முதல்ல சொல்லிடுறேன். மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இது பூரா சுக்கிரனின் நட்சத்திரங்க தான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட உங்களுக்கு தொடர்பு ஏற்படுதுன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பணம் பெரிய அளவோட கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல் அது காரகத்துவம் பணம் சம்பந்தமான வட்டி தொழில் செய்கிறவங்க, அது மாதிரி வாசனை சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, நிறைய இருக்குது. அதில் நான் வந்து குறிப்பிட்ட இந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். இனிப்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஸ்வீட் கடை இந்த மாதிரி வச்சுருக்கவங்க தொடர்பு உங்களுக்கு வருது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து மேச லக்னக்காரங்களுக்கு பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். இதை வந்து இதுக்கு அடுத்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர தொடர்பு வந்து உங்களுக்கு வரணும். அந்த மனிதர் உங்களோட பழகி இருக்கணும். ஆயில்யம், கேட்டை, ரேவதி பழகும்போது உங்களுக்கு பணம் வரும். இந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரம் தெரியலன்னா அவங்க ஆசிரியர் தொழில் பார்ப்பாங்க, ஆடிட்டர் தொழில் பார்ப்பாங்க, ஜோதிடராக இருப்பாங்க. அதே போல் குழந்தைங்களை வச்சு மெயின்டைன் பண்ணக்கூடிய காப்பகம் நடத்துவாங்க. இதெல்லாம் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து பணம் வரக்கூடிய அந்த நிலையை வந்து சொல்லும். அதே போல் மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தோட நட்பு ஏற்படும் போது பணம் வரக்கூடிய நிலை வரும். அப்படி நட்சத்திரம் தெரியலன்னா உணவு தொழில், ஹோட்டல் தொழில் பண்ணுறாங்கல்ல, உணவு தொழில், அது போல் வாகன தொழில் பண்ணுறவங்க, வெளிநாடு சம்பந்தமான வேலை செய்கிறவங்க, அதே மாதிரி கலைத்தொழில், கலை சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, இதெல்லாம் வந்து மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இது வந்து வெளிநாடு தொழில். இது நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குறது மிதுன லக்னக்காரங்க வெளிநாடு சம்பந்தமான தொழில், வாகன தொழில், உணவு, ஹோட்டல் தொழிலை பார்த்து அந்த வேலை செய்கிறவங்களோட தொடர்பு வரும்போது உங்களுக்கு பெரிய பணம் கிடைக்கும். இதுக்கு அடுத்து கடகம். கடக லக்னத்துக்கு பிறந்தவங்களுக்கு வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தோட தொடர்பு ஏற்படும் போது பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கும். அதே போல் அரசியலில் உள்ளவங்களோட, அரசாங்க தொழில் செய்கிறவங்களோட, அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க, அதே மாதிரி தலைமை பொறுப்பில் எதுலேயும் எந்த ஆஃபீஸ்லேயும் ஒரு ஹெட்டாக இருப்பாங்க, மேனேஜரு, பேங்க்னா மேனேஜரு, அந்த மாதிரி ஹெட்டாக இருக்கக்கூடியவங்க அவங்களோட தொடர்பு வரும்போது கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய அளவுக்கு பணம் கிடைக்க போகுதுன்னு அதை அறிகுறி காட்டும். சிம்மம், இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த நட்சத்திர தொடர்பு தான் பெரிய அளவுக்கு பணத்தை கொடுக்கும். அது எப்படின்னா இப்போ அந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி வந்து நிலம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, புத்தகம் சம்மந்தமான தொழில், பேப்பர் சம்மந்தமான தொழில், கல்வி சார்ந்தது, அது கல்வி நிறுவனம் ஸ்கூலும் இருக்கும், கல்வி சார்ந்த எந்த தொழில் செஞ்சாலும் சரி அந்த தொழில் செய்கிறவங்க, அப்புறம் வட்டி தொழில் செய்கிறவங்க, அது கடன் கொடுக்கல் வாங்குறது, பேங்க்கு, இதெல்லாம் வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு வந்து தொடர்பு வரும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய பணம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதை யூஸ் பண்ணிக்கணும். கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு பணம் சம்மந்தமான விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம், பெரிய அளவுக்கு பணம் கிடைக்கும். இதுக்கு தொழில் செய்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்ட தொழில், மார்க்கெட்டிங் தொழில், அப்புறம் இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவங்க, அதே போல் மிகப்பெரிய இந்த மாலில் வேலை செய்கிறவங்க, அந்த மாலில் தொடர்பு உள்ளவங்கெல்லாம் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான அறிகுறியை காட்டுறவங்க. இதுக்கடுத்து துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு, துலாம் லக்னம் பார்த்திங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரங்க நட்பாகும்போது, இல்லைன்னா அவங்க வந்து மருத்துவ தொழில் செய்கிறவங்க, அந்த எல்ஐசி காப்பீடு தொழில்னு சொல்லுவாங்க, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, ஆம்புலன்ஸில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் நீர் சார்ந்த தொழில், ஒரு பிளம்பரு, அதுலேயே இன்ஜினியரிங்லாம் இருப்பாங்க. அது இந்த இன்ஜினியரு, அதாவது ப்ளம்பிங் சம்மந்தப்பட்ட அந்த பைப் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்க்க இன்ஜினியர், அந்த மாதிரி தொடர்பு உள்ளவங்களும் உங்களுக்கு அதிகம் பணம் வர்றதுக்கான வாய்ப்பை அந்த அறிகுறியை காட்டுறவங்க கிடைக்கும். அதில் விருச்சிகம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் உள்ள பிறந்தவங்க வந்து நட்பாகும்போது உங்களுக்கு பணம் கிடைக்கும். இதே போல் அந்த தொழிலாக பார்க்கும்போது கோவிலில் குருக்களாக இருக்கவங்க, காலேஜில் வந்து ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க, தலைமையாக அதிகாரிகளாக இருக்கிறவங்க, பெரிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க, அதே போல் இந்த வாகனம் சார்ந்த தொழில், அப்புறம் வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்க, அந்த மாதிரி தொடர்பு வரும்போது விருச்சிகத்துக்கு வந்து அதிக அளவுக்கு பணம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த விருச்சிகத்துக்கு ஒன்று சொன்னால் பெரிய கம்பெனியெல்லாம் வச்சு நடத்துகிறாங்கல்ல, அவங்களோட தொடர்பு பெரிய பெரிய கம்பெனி குரோஸில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தொடர்பு வரும்போது பணம் கிடைக்கும். அடுத்து தனுசு லக்னத்துக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நட்பாக வரும்போது, அதே போல் நிறைய பேர் வேலை செய்யக்கூடிய இந்த தொழிற்சாலையில் வேலை பார்க்குறவங்க தொடர்பு, பெரிய ஆஃபீஸில் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க, அந்த இடத்துல வேலை பார்க்குறவங்க. அப்புறம் இராணுவங்களில் நிறைய பேர் இருப்பாங்க அங்கே. அது மாதிரி போலீஸ் துறை, போலீஸ்லேயும் நிறைய பேர் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி தொடர்பெல்லாம் வரும்போது தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் கிடைக்க போகுதுங்கிற அறிகுறி காட்டும், பணம் கிடைக்கும். இதுக்கடுத்து மகரம். இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவங்களுக்கு எப்படின்னா இந்த ஆன்மீக தொடர்பு இருக்கிறவங்க, சாமியார்கள், சாமியார்லேயே இந்த அதிகாரம் செய்யக்கூடியவங்க, குறி சொல்லக்கூடியவங்க, அப்புறம் வந்து தலையில் தொப்பி வச்சுருக்கவங்க, தலையில் வந்து டர்பன் மாதிரி கட்டியிருக்கவங்க, அதே போல் முண்டாசு கட்டியிருக்கவங்க, இந்த தொழில் செய்கிறப்ப அந்த மாதிரி கட்டியிருக்கவங்கெல்லாம் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த இதை அந்த அறிகுறியை காட்டுவாங்க. அதில் நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க இவங்களுக்கு வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொடர்பு வரும்போது, நட்பு வரும்போது பணம் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டு தொடர்பு உள்ளவங்க, ரொம்ப வசதியாக பணக்காரங்களாக இருக்கவங்க தொடர்பு கிடைக்கிறது. அப்புறம் அழகு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, அதே போல் அந்த அழகு சம்மந்தப்பட்ட தொழில் கடை வச்சுருக்கவங்க, அதே போல் பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, திருமணம் சம்மந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவங்க, சினிமா துறையில் உள்ளவங்க, மீடியா துறையில் வேலை செய்கிறவங்க, இவங்க தொடர்பு வரும்போது இந்த கும்ப லக்னக்காரங்களுக்கு பெரிய பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத அறிகுறியை காட்டும். இதுக்கடுத்து மீன லக்னம். மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நட்பாகும்போது பெரிய பணம் வருதுன்னு இது. அதே போல் இவங்களுக்கு அந்த வேலை செய்கிறவங்க பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, ஹெட்டாக இருக்கவங்க, அதுவும் நெருப்பு சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க. இப்போ நெருப்பு சார்ந்த தொழில் நிறைய இருக்குது. அதே போல் ஒரு ஆயுதத்தை வச்சு வேலை செய்கிறவங்க, ஆயுதங்கிறது வந்து எல்லா தொழில்லையும் இருக்குது. எப்படின்னா இப்போ ஆயுதம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹோட்டல் தொழிலில் கூட ஆயுதம் வச்சுருக்காங்க. அப்புறம் காவல் பணியில் இருக்கவங்க ஆயுதம் வச்சுருக்காங்க. அதே போல் ஒரு கட்டிடம் கட்ட செய்கிறது, மெக்கானிக்கு, முடி திருத்துறவங்க, இப்படி இருக்கவங்க எல்லார்ட்டையுமே ஆயுதம்னு ஒன்று வச்சு வேலை செய்கிறவங்க தொடர்பு வரும்போது இந்த மீன லக்னக்காரங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவங்க அவங்களோட தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு பணம் வரக்கூடிய அந்த வாய்ப்பை வந்து உருவாக்கும். இப்போ நான் இந்த இதில் வந்து 12 லக்னக்காரங்களுக்கும் எந்த நட்சத்திரக்காரங்க அவங்களோட சேர்ந்தால் பெரும் பணம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஏற்கனவே 12 லக்னக்காரங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த நட்சத்திரம் நட்பாகும்போது பணம் சம்மந்தமான விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும், பெரிய பணம் வந்திருக்கும், ஏதோ ஒரு வகையில் அது கிடச்சிருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சரியாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து நட்பாக கூட வராமல் வீட்டிலேயே உறவினரே இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு உறவு அவங்களுக்குள்ளே இந்த நட்சத்திரம் வரும். அந்த நட்சத்திரத்தோடு அவங்க கொஞ்சம் அதிகமாக அவங்களோட பழகும்போது, அவங்களோட அதே போல் அவங்க தொடர்பில் ஏதோ ஒரு விஷயம் செய்யும்போது இவங்களுக்கு பணம் கிடச்சிருக்கும். இது வந்து நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்த்தா தெரியும். அதுபோல் இந்த பதிவில் நான் இப்போ சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.